அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராணி நேயர்கள், தை மாத புத்தாண்டு பலன்கள் பார்த்தோம். இதுல சங்கராந்தி பலன்கள் பார்க்க போகிறோம். அது என்ன சங்கராந்தி? என்னையா புதுசு புதுசா எதையாவது ஒன்று சொல்லி மிரட்டிகிட்டே இருக்கீங்க. இவருங்க நல்லா புரிஞ்சுங்க, காலாகாலமா சங்கராந்தி தேவதைங்கிறது ஒன்று இருக்கு. அந்த சங்கராந்தியை பத்தி முன்னெல்லாம் கவலைப்பட மாட்டோம். இப்பெல்லாம் நமக்கு வந்து நிறைய ஒர்க் ப்ரெஷர், அந்த டென்ஷன் இந்த டென்ஷன் வந்ததுனால சங்கராந்தி எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கு, இது எப்படிலாம் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அவ்வகையில் இந்த சங்கராந்தியுடைய தேவதை இதை பற்றி யாரும் பேட்டி கொடுக்கல. முதன் முறையாக நம்ம சேனல் தான், ராணி சேனல் தான் இதை பற்றி சொல்கிறோம். அப்போ இந்த சங்கராந்தி தேவதையால் ஏற்படக்கூடிய பீடைகள் என்ன, நன்மைகள் என்ன, யார் யாருக்கு என்னென்ன. முதல்ல சங்கராந்தி தேவதைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சங்கராந்திங்கிறது ஒரு தேவதை அப்படின்னு நினச்சிக்கோங்க. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான நன்மை தீமைகளை உண்டாக்கும். அந்த சங்கராந்திங்கிறது எப்ப பெயர்ச்சி அடைகிறது என்றால் இந்த ஜனவரி பதினான்காம் தேதி பெயர்ச்சி அடைகிறது. மகர ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறது. மகர ராசிக்குள் எழுந்தருளுவது தானே சூரியன், மகரத்தில் எழுந்தருளுவது தான் மகர சங்கராந்தி. இந்த சங்கராந்திங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். சோபகிருது மாதம் மார்கழி மாதம், சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ரெண்டு நாற்பத்தி மூணுக்கு விருச்சிக லக்னம் சிம்ம நவாம்சையில் சங்கராந்தி பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு எழுந்தருளுகிறார். இதை பத்தி நான் ஏன் சார் கவலை பண்ணும் என்றால், இந்த சங்கராந்தி அது என்ன மாதிரி வாகனங்களை கையில கொண்டு வருது, அதாவது அந்த வஸ்துக்களை கையில கொண்டு வருது, எந்த வாகனத்துல ஏறி வருது, சாப்பிட்டுண்டே வருதா அந்த சங்கராந்தி தேவதைங்கிறது, எந்த திசையை பார்த்து வர்றது, அதனுடைய கொடை, அதனுடைய மோகம், அதனுடைய ஆயுதங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்கிறத முடிவு பண்ணுவோம். இது ரொம்ப டெப்தான கால்குலேஷன், நமது சேனல்ல மட்டும்தான் இது கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ மகர சங்கராந்தி பலன் எதன் மீது ஏறி வருகிறார்? ஒவ்வொரு ஆண்டுக்கும் சங்கராந்தி தேவதைக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. அறுபது வருடங்களுக்கு இந்த ஆண்டு தேவதையின் பெயர் என்ன? ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு சங்கராந்தி தேவதை, அதுக்கு ஒரு ஒரு பெயர் உண்டு. இந்த வருடம் வரக்கூடிய சங்கராந்தி தேவதையுடைய பெயர் கோரா. கோரா பயமா இருக்குல்ல, கோரா. ஸோ கோரானா ஏற்கனவே குரோதி வருடம்ங்கிறீங்க, இதுல கோராங்கிறீங்க, ஏன்டா எங்களை ஒரு பீதியிலே வச்சிருக்கீங்க? என்னங்க செய்யறது? இந்த வருடத்தை பத்தி சொன்னது அப்படிதான் சொல்லியிருக்கு. குரோதி வருடத்தில் கோரா என்ற அந்த கோராங்கிற முகத்தை, கோர முகத்தை தாங்கி சங்கராந்தி தேவதை வருவதால் ராஜ கோபம் ஏற்படும். வஸ்திரம் வந்து தோல் வஸ்திரம் தெரிப்பதால் அதனால் பீடை ஏற்படும். அந்த மாதிரி வாகனம் நாய் வாகனத்தில் வருவதால் செல்வந்தர்களுக்கு பீடை. அப்ப இந்த வருஷம் நாயெல்லாம் அடிக்கலாமா? வேண்டாம், அடிக்கக்கூடாது. நாய்க்கு எதுவும் உப இது வந்து உபதிரவம் எதுவும் செய்யக்கூடாது. பணக்காரர்கள் முக்கியமாக பணம் சேர்த்த வேண்டும் என்று யார் சார் நினைக்கல. அப்போ நீங்க நாயை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யாராவது ரோடு ரோட்ல நாய் படுத்திருந்தா ஜிம்மி ஜிம்மி கமான் சொல்லிட்டு ரெண்டு டைகர் பிஸ்கட் போட்டீங்கன்னா என்ன ஆயிரும்? பணம். இது என்னையா புது உருட்டா இருக்கு? ஏங்க நடக்கிறத சொல்றேன், என்னோட ஸ்லாங்கில் சொல்றேன். வழக்கமா என்ன நான் இப்படி தானே பேசுவேன், உங்களுக்கு தெரியும்ல, அந்த மாதிரி சொல்றேன். அப்போ ரோட்ல நாயை பார்த்தா நீங்க ரெண்டு ரெண்டு பிஸ்கட் போட்டீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு பணம் வரும். இந்த வருடம் ஆபரணம் வெள்ளி என்பதால் வெள்ளி வியாபாரிகளுக்கு பீடை. பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வெள்ளி வியாபாரிகள் செய்யாதீங்க. சங்கராந்தி தேவதை வெள்ளி ஆபரணம் தரித்து வருவதால் அது பீடை. அப்ப தங்கம் பண்ணலாமா? தங்கம் பண்ணலாம், வைரம் பண்ணலாம், பிளாட்டினம் பண்ணலாம். ஆமா சார், பித்தளை வாங்கவே வழி இல்லை. வியாபாரிகளுக்கு பீடை. அடுத்தது சுத்த ஜலத்தில் அபிஷேகம் செய்வதால் வியாதி பெருக்கம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மர்ம காய்ச்சல் ஒன்று வரும், அந்த வியாதி பெருக்கம் அது வந்து சர்ப்பம் தான் ஆயுதமாக கையில் கொண்டு வருவதால் ஜொர பீடைகள் ஏற்படும்னு சொல்றாங்க. ஜொர பீடைனா என்ன? மர்மமான காய்ச்சல், எல்லாருக்கும் ஒரு ஃபீவர் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு அதெல்லாம். அதாவது தாம்பூலம் வந்து கந்தம் வந்து தாம்பூலமாக வைத்திருப்பதால் ஸ்திரீ ஜன பீடை. அது மாதிரி வரிசையா வருது. புஷ்பம் வந்து அசோகமா இருக்கிறதால சௌக்கியத்தம் சௌக்கியமாக இருக்கும். சத்திரம் வந்து குடை என்பதால் சிகப்பு குடை. பத்திரிகை நிருபர்களுக்குள் யுத்தம் முக்கியமா யோசிக்கணும். ராணி சேனல்காரங்களுக்கெல்லாம் சொல்றேன், உங்களுக்குள்ள யாரும் சண்டை போட்டுக்க கூடாது. இதை பார்க்குற மற்ற சேனல்காரங்களுக்கெல்லாம் சொல்றேன். சங்கராந்தி தேவதர அப்போ ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் மீடியா டு மீடியா அட்டாக் நடக்க போதா? அங்க சுத்தி இங்க சுத்தி எங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு விட்டல நீ, இனிமே எனக்கு அப்போ ராம்ஜிக்கு இனிமே வாய்ப்பு விடக்கூடாது. சங்கராந்தி தேவதை சொல்றத சொல்றேன், பத்திரிகை நிருபர்களுக்குள் சண்டை ஏற்படும். அடுத்ததாக சங்கராந்தி தேவதை மத்தளத்தை மத்தளத்தை வாத்தியமாக எடுத்து வருவதால் பாடகர்களுக்கு பீடை. பாடகர்களுக்குள்ள ரொம்ப ஏஜ்டான ரொம்ப தீய பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கிற பாடகர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ ஏற்பட்டு மரணம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக இரும்பு பாத்திரத்தில் புசிப்பதால் அரசனுக்கு பீடைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றாகாது பெருசா, ஆனால் ஜென்ரலாக சொல்றது தான். அடுத்தது வந்து ஹாஸ்யமான முகம் வைத்திருப்பதால் பயிர்களுக்கு கெடுதின்னு சொல்லுவாங்க. அப்போ நிறைய மழை பெய்யும், நான் தான் சொன்னேன்ல, தேவையில்லாத இடங்களில் நிறைய மழை பெய்யாத மாதிரி. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பட்சம் சுக்லபட்சம் என்பதால் சுபிட்சமாக இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ராத்திரி காலத்துல சங்கராந்தி தேவதை வருவதால் காவல்துறை மற்றும் மிலிட்ரிக்காரர்களுக்கு பீடை. காவல்துறை மற்றும் மிலிட்ரிக்காரர்கள் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ கார்கில்ல நின்று இருக்கிறவங்க எல்லாம் கம்பளிலாம் போட்டுட்டு ஜம்முன்னு இருக்கணும், ஏன்னா ஜுரம் வந்துடும். ஸோ அந்த ராத்திரி நேரத்தில் வர்றதுனால ஸோ விருச்சிக லக்னத்தில் வருவதால் யுத்தம் உண்டாகும். இந்தியாவுக்கும் மற்ற இதுக்கும் வந்து யுத்தம் அனௌன்ஸ் பண்ற அளவுக்கான பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாருக்கு நன்மை, யாருக்கு தீமை, யாருக்கு தனலாபம், யாருக்கு தனலாபம் இல்லை, யாருக்கு ஸ்தான லாபம், ஸ்தான லாபம்னா தான் இருக்கும் இடத்திலேயே சுகம், யாருக்கு தான் இருக்கும் இடத்திலேயே பீடை போன்றவற்றை மட்டும் பார்த்து இந்த பதிவை முடிச்சிடுறேன். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் செல்வந்தர்கள்லாம் என்ன பண்ணணும்? செல்வம் வரணும்னா நாய்க்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன, பயிர்களுக்கு பீடை என்பதால் மழையிலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு ஓரளவுக்கு ரெடி பண்ணிக்கிங்க. இராணுவ போலீஸ்காரங்களுக்கெல்லாம் பீடை என்பதால் அவர்கள் வந்து கொஞ்சம் எல்லாம் உள்ளாடைகள்லாம் அணிந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஜெர்கின்லாம் போட்டு குளிரில் நீங்கள் ரவுண்ட்ஸ் வர போறீங்க, அப்போ ஜுரம் வராமல் பார்த்துக்குங்க. பொதுவாக ஜுரம் தான் இதில் இருக்க பெரிய ப்ராப்ளமாக சொல்ல போகிறாங்க. வெள்ளி வியாபாரிகளுக்கு பிரச்சனைன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதுக்கு நிருபர் பத்திரிகை நிருபர்களுக்குள்ள சண்டை வரும்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் மகர சங்கராந்தியின் பிரவேசத்தால் அவிட்டம் சதயம் பூரட்டாதி, நல்லா புரிஞ்சுக்கணும், அவிட்டம் சதயம் பூரட்டாதி மூணு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு தன நாசம் ஏற்படும். தனநாசம்னா ஹெவி மணி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது பணம் வராமல் போயிடும். அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகியவர்களுக்கு தன நாசம் ஏற்படும். அப்போ யாருக்கு நன்மை ஏற்படும்? அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்? அப்போ ஒரு ரெண்டு லட்சம் போட வேண்டிய இடத்துல ஒரு லட்சம் போடணும், ஒரு லட்சம் போட வேண்டிய இடத்துல ஐம்பதாயிரம் போடணும். அவிட்டம் சதயம் பூரட்டாதி. அப்ப யாருக்கு நல்லது? உத்தரட்டாதி ரேவதி அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி. உத்தரட்டாதி ரேவதி அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி போன்ற ஆறு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன லாபம். உத்தரட்டாதி ரேவதி அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி இவங்களுக்கெல்லாம் தன லாபம் ஏற்படும். அப்போ ஒரு ரூபா போட வேண்டிய இடத்துல அஞ்சு ரூபா போடலாம், அஞ்சு ரூபா போட வேண்டிய இடத்துல பத்து ரூபா போடலாம், இவங்களுக்கு என்ன ஏற்படும். அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம், மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் போன்ற மூணு நட்சத்திரங்கள் பிறந்தவங்களுக்கு ஸ்தான நாசம் ஏற்படும். தான் இருக்கும் இடத்துல பிரச்சனை ஏற்படும். கம்முன்னு நீயே டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு ஓடி போயிரு அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மீத்தக்காரன் நமக்கு டெய்லி இதே ஆஃபீஸில் வந்து பிரச்சனையை கொடுக்குறாயா. ஒன்று இந்த ஆஃபீஸில் இவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். அவன் போக மாட்டான், நீங்கள் போயிருங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் விட்டு கொடுத்துட்டு போங்க சார், டெய்லி டென்ஷன் அனுபவிக்கிறதுக்கு. அப்போ என் பொண்டாட்டி கூட தான் சார் டெய்லி டென்ஷன் பண்ணுறா, என்னப்பா பண்ணுறது, வேற போக்கடை இல்லையே, ஆபீஸுங்கிறதுனால மாற்றிக்கலாம், வீட்டை எப்படி மாத்துறது? அப்போ இவங்க மூணு பேரும் ஆபீஸை மாத்திக்கிறது நல்லது. அடுத்தது புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி அஸ்வினி பரணி கிருத்திகை ஆகிய ஆறு பேருக்கும் ஸ்தான லாபம் ஏற்படும். புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி அஸ்வினி பரணி கிருத்திகை இவர்களுக்கெல்லாம் ஸ்தான லாபம் ஏற்படும். புதுசா ஒரு கம்பெனில வேலைக்கு சேர்ந்தேன் சார், எப்படி இருக்கும்? பிரமாதமா இருக்கும். டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனேன், பிரமாதமா இருக்கும். புதுசா ஒரு இது ஆரம்பிச்சு பிரமாதமா இருக்கும். புதிய விஷயங்கள் எல்லாம் பிரமாதமா இருக்கும். தன லாபம் யாருக்கு? பணம் இன்வெஸ்ட்மெண்ட் யார் பண்ணலாம்? இன்வெஸ்ட்மெண்ட் யார் பண்ணலாம்? பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திரம் ஹஸ்தம். பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திரம் ஹஸ்தம் போன்ற ஆறு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு தன லாபம் உண்டாகும். ஒரு ரூபா போட்டா பத்து ரூபா ஆகும், பத்து ரூபா போட்டா இருபது ரூபா ஆகும். சித்திரை சுவாதி விசாகம் போன்றவர்கள், சித்திரை சுவாதி விசாகம் கன்னியாராசி வரும். சித்திரை சுவாதி விசாகம் கம்முன்னு இருக்கணும். என்ன பண்ணும்? யாராண்டியும் காண்டு வேணா, கம்முன்னு இருக்கணும். அப்போ சித்திரை சுவாதி விசாகம். அப்புறம் ராஜ வெகுமானம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்தராடம் திருவோணம். அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்தரோ உத்தராடம் திருவோணம். அவங்க ராஜ வெகுமானம். நல்ல ஓவியம் வரைஞ்சிட்டீங்க, பிரமாதமா பாட்டு எழுதிட்டீங்களே, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லையே நீங்க நினைக்கலாம்.
அது என்னமோ ராஜாவுக்கு பிடிச்சி போயிடும். உங்களுக்கு சங்கராந்தியால கிடைச்சா உண்டு. அனுசம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் போன்றவர்களுக்கு ராஜ வெகுமானம் ஏற்படும். ஆக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சங்கராந்தியால் நன்மை தீமைன்னு சொல்லிட்டேன். சங்கராந்தி தேவதையை நான் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். சங்கராந்தி அது வேலையை பார்த்துட்டு போகுது, நடக்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ அப்போ இந்த ராஜ கோபம் ஏற்படும் சொன்னேன் இல்லையா, அவன் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கமெண்ட் போடுறதை நிறுத்திக்கணும். என்ன திட்டியும் கமெண்ட் போடக்கூடாது, இதுவும் ஒரு ராஜ கோபம் தான், புரியுதா? ஸோ அப்போ என்னென்ன சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க. அப்போ ராணி டிவியை கண்டிப்பாக பார்ப்பீங்க, ராணி சேனல் பார்ப்பீங்க, லைக் பண்ணுவீங்க, கமெண்ட் போடுவீங்க, ஷேர் போடுவீங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறீங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.